ஏய் பெரியப்பாடா, எல்லாருக்கும் அவங்க தான்டா பெரியப்பா.
மாதிரி பறிக்கும் போதே தண்ணி மாதிரி வருது.
அப்படி அப்ப எல்லார் கையும் நீ கசக்கதான் செய்யும்.
ஐயோ, மிஸ் ஆயிடுச்சு.
ஏய் கிருஷே, போதும் தம்பி, கசக்கும் தம்பி.
போடுறா போடுறா. ஏய் சிசியர்களா, எடுத்துட்டு வாங்கடா இங்க. ஏய் சிசி பசங்களா, எங்கடா கிளம்புற உட்காந்து?
ஐயோ, நான்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
தர்ஷினி அக்கா வாங்க.
சிசி பாய், சிசி எடுத்துட்டு வாடா.
எனக்கு பிரச்சனையே கிடையாது.
சிசி அங்க இருக்கு பாரு, உங்க அப்பா இருக்கு பாரு, எடுத்துட்டு வா போ.
ஐயோ, நீ போகாதம்மா, உன் மேல பட்டு போகுது.
டேய் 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 சிசி, இங்க இருந்து இறக்க கூடாது சிசி. ஏய் இங்க கொண்டு வந்து புடுங்கடா. அவன் மட்டும் வந்து எடுத்துட்டு போறான், புடுங்கடா, விடாதீங்க அவனை. அவனை நம்ம தாக்குதல் நடத்தி புடுங்கடா.
அக்கா இந்தாங்க, வீடியோ ஆடுங்க. ஆல்ரெடி ஆன்ல தான் இருக்கு, அப்படியே பிடிச்சி.
கிருஷி, கண்ணாடி நேரம் போடு.
டேய் டேய் ஏய், இவனை விடாதீங்கடா, இவனை தாக்குங்கடா.
அப்பா.
சிசியா எடுத்துட்டு வாடா, வெரி குட்ரா சிசியா, இங்க எடுத்துட்டு வந்து போடுறா சிசியா. டேய் டேய்.